இன்றைக்கு உங்களுக்கெல்லாம் ஆசி கூற வேண்டும். இந்த ஆசி கூறுவதற்கு முன்னால் இங்கு குரு பக்தி அப்படிங்கிறது நிறைய பேருக்கு என்னன்னு தெரியல. குரு பக்தினா குரு மேலே குரு மந்திரத்தை சொல்லணும், பண்ண அது பண்ணணும் அப்படின்னு நினச்சின்னு இருக்காங்க. ஆனால் குரு பக்தி என்பது நானே சொல்லியிருக்கேன் ஏற்கனவே, குருவின் சொற்களை செயலாக்குவது. அதாவது குரு உடைய உபதேசங்களை நீ எந்த அளவுக்கு செயலாக்குகிறாயோ, எந்த அளவுக்கு கடைபிடிக்கிறாயோ, அதைத்தான் குரு பக்தி என்பது. அந்த குரு பக்தியில் மனதால் குருவோடு இணைந்து விட வேண்டும். இப்போ கடவுள் பக்திங்கிறோம். கடவுள் பக்தின்னா கடவுளோடு நாம் மனதால் இணைந்து இணைந்து விடுகிறோம், அதைத்தான் நம்ம வந்து அந்த கடவுள் பக்தின்னு சொல்கிறோம். அதே மாதிரி பக்தி என்ற வார்த்தை வரும்போதே அது மனதால் இணைவது என்று பொருள். அதால் மனதால் நீ இணைந்தால்தான் அது குரு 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 பக்தி ஆகும். இப்போ அந்த பக்தி என்பது ஒன்றுவது, மனதால் ஒன்றுவது. நீங்கள் தான் சொல்லியிருக்கீங்களே, வார்த்தைகளை செயல்படுத்துவது இதுதான் பக்தி அப்படின்னு. அதுதான் பக்தி. இருந்தாலும் சிலர் அந்த மாதிரி செயல்படுத்துவதற்கு உங்களுக்கு ஒரு சக்தி வேண்டும். அதாவது நமக்கு ஒரு சக்தி இருந்தால்தான் செயல், செயலில்லை சக்தி இல்லை. அந்த சக்தி எப்படி வரவழைத்துக் கொள்வது என்பது குருவின் குருவின் குருவோடு அல்லது குருவின் ஆவியோடு உங்கள் மனதை ஒன்ற வேண்டும். அப்படி மனதை ஒன்ற ஒன்றினால், மனம் ஒன்றினால் உங்களுக்கு அந்த குருவின் வார்த்தைகளை செயலாக்கக்கூடிய சக்தி பிறக்கும். இருக்கிறவங்கள வளர்றவங்கள ஒரு நிலைமைக்கு ஒரு அளவுக்கு வந்து நிறுத்து நின்று போகிற நின்று போயிடுறாங்க. அதுக்கு மேலே வளரணும். மேலே வளர்ந்து இந்த சித்தி மார்க்கத்துக்கு இது ஒன்று தான் இருக்குது, இந்த ஒரு சபை தான் இருக்குது. சித்தி மார்க்கத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரே சபை. அதனால் இந்த சபை என்னோட போயிடக்கூடாது, எனக்கு அப்புறமும் இது தழைத்தோங்க வேண்டும். சித்தி மார்க்கம் தான் அந்த கலிகாலத்துக்கு ஏற்றது, சுலபமானது. சரி, இது பாடுபடணும். சும்மா அப்படி ஈஸியாக எல்லாமே நமக்கு வந்துடாது. அதாவது எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.